ஜியோ ட்யூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியா கூட்டணிக்கா அல்லது BJPக்கா அல்லது PDP கட்சிக்கா? ஸோ இப்போ வந்து நம்மளுடைய கருத்து கணிப்புப்படி ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற மொத்த 90 சீட்டில் JKNC, அதாவது ஜம்மு காஷ்மீர் நேஷனல் கான்ஃபரன்ஸ் வந்து 32 சீட்டும், அதோட கூட்டணியில் இருக்கிற இந்தியன் நேஷனல் Congress 19 சீட்டும் எடுக்கும். BJP வந்து தனித்து 62 சீட்டில் போட்டிட்டு 20 சீட்டும், PDP 63 சீட்டில் போட்டிட்டு 12 சீட்டும் செம வாஷ் அவுட் ஆகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் அவர் வந்துட்டு ஒரு 4 சீட் எடுப்பார், அதர்ஸ் வந்துட்டு ஒரு 3 சீட் எடுப்பாங்க. இதுதான் நம்மளோட கருத்து கணிப்புங்க. இதுதான் வந்துட்டு இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் தகவல்.
அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது
ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி யாருக்கு? Congress க்கா அல்லது BJPக்கா அல்லது மாநில கட்சிகளுக்கா அல்லது ஆம் ஆத்மி பார்ட்டிக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இருக்கிற 90 சீட்டில் Congress கூட்டணி 48 சீட்டையும், BJP 32 சீட்டையும், JJP ASP 6 சீட்டையும், INLD BSP கூட்டணி 3 சீட்டும், ஆம் ஆத்மி 1 சீட்டும் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. இதில் ஏன் அப்படின்னா வந்து BJP 32 சீட் எடுக்க அதுக்கு எதிர்ப்பு நிலை இருக்குது. ஏன் அப்படி 32 எடுக்குதுன்னா, JJP and ASPயும் INLD BSP கூட்டணியும் வந்து அங்கே ஓட்டுகளை பிரிக்கிறனால நமக்கு பிரத்யேகமாக வந்த தகவலின் அடிப்படையில் இந்த முறை வந்து Congress வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறனாலையும் அவங்களுடைய மேனிஃபெஸ்டோ நல்லா இருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும் அவங்க வந்து வின் பண்ணி ஆட்சியை பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஜியோ டிவியின் வணக்கங்கள். வணக்கம்.